இல்லை. இது எது கல்யாணத்துக்காகவோ இங்கே எது காசு பணத்துக்காகவோ எடுத்துக்கிறது இல்லை. கர்த்தர் மேலே விசுவாசித்து அவர் எனக்காக பரலோகத்தில் இந்த உலகம் தேவா தேவன் சிருஷ்டிகர்த்தான தேவன் படைச்ச கர்த்தர், என்னைய படைச்ச கர்த்தர் எனக்காக அவர் சரீரம் தரித்து கொண்டு இந்த உலகத்துக்கு வந்து எனக்காக என்ன பண்ணார்? அவர் நம்மளோட பாவத்தை எல்லாம் அவர் மேலே ஏற்றுக்கிட்டு எனக்கு பதிலாக அவர் மரித்தார். நான் மரணமாக வேண்டியது, நான் நரகத்துக்கு போக வேண்டியது, என்னை நரகத்தில் தப்பிக்கிறதுக்காக அவர் அந்த கல்வாரி சிலுவையில் உலகத்தில் யாரும் அனுபவிக்காத பயங்கரமான வேதனையை துக்கத்தைய என்ன பண்ணார்? அவர் வலியை என்ன சகித்து அவமானம் சகித்து எனக்காக என்ன பண்ணார்? மரித்தார். அடக்கம் பண்ணப்பட்டு சமாதியாக்கப்பட்டு மூணாவது தினம் திரும்பி எந்திரிச்சார். அவர் பார் சஜீவ எங்கே இருக்கார்? பரலோகத்தில் இருக்கிறார். அதனால தான் என்னையும் கூட என்ன பண்ணுவார்? ரட்சிப்பு கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லி கர்த்தாவே என்ன ரட்சகா ரட்சிப்பு கொடுக்க அப்படின்னு என்ன பண்ணுவார்? கண்ணீரோட கர்த்தரையோட கால் பிடிச்சிக்கப்போ கர்த்தர் நம்ம பாவத்தை மன்னிச்சு பாவத்திலிருந்து பரிசுத்தமாக்கி பாவத்திலிருந்து நம்ம விடுதலாக்கி நம்மளை என்ன பண்ணுறாரு? ஒரு நூதன மனுஷனா அவர் ஆக்குறார். அப்புறம் உங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷ சமாதானம் உலகத்தில் யாரும் கொடுக்க முடியாது, எங்கே கிடைக்காத ஒரு சந்தோஷ சமாதானத்தைய இதில் கிடையாதுன்னா இயேசுநாதன் என்னோட பாவத்தை மன்னிச்சுக்கிறார். எனக்காக அவர் மரித்தார், என்னோட பாவத்தை மன்னிச்சுக்கிறார். இன்னும் அவர் என்ன பண்ண, நான் இனிமேல் அவருக்காக வாழோன், பரிசுத்தமாக வாழோன், பவித்தமாக வாழோன், அவர் சொன்ன நடக்கணும். எனக்கு போகணும், அங்கே போவானோ, இந்த உலகத்தில் வாழ்றதுக்காக இல்லை, எங்கே போவேன் நான்? பரலோகத்துக்கு போகணுங்கிற ஒரு என்ன பண்ணுறாரு? ஒரு அவருக்குள்ள ஒரு அன்பு, ஒரு ஒரு வாஞ்சங்கிறது அவருக்குள்ள என்ன பண்ண வர. இதுதான் உண்மையான ரட்சிப்போட அனுபவம்.